வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அரசு சேவைக்கு ஆட்சேர்ப்பு, பிரதமரின் யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி. மற்றொரு பரீட்சைக்கான திகதி அறிவிப்பு. மக்களுக்கு மற்றுமொரு கொடுப்பனவாக 25,000 ரூபாய் வழங்கும் அரசு. இடியுடன் கூடிய மழை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. பிரித்தானியாவுக்கு அனுப்புவதாக யாழில் நடந்த பாரிய மோசடி அம்பலம். தகுதியான நபர்களுக்கே அரசாங்க கொடுப்பனவு கிடைக்க வேண்டும், மாவட்ட அரசாங்க அதிபர் எடுத்துரைப்பு. இலங்கையில் பர்தாவுடன் சுற்றித் திரிந்த மாணவன் கைது, போலீசாரிடம் வழங்கிய வாக்குமூலம். அரசு சேவையில் தற்போது நிலவும் 2284 பதவி வெற்றிடங்களுக்கு ஆட்சேர்ப்பு செய்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அமைச்சுக்கள், மாகாண சபைகள் மற்றும் ஆணைக்குழுக்களில் நிலவும் வெற்றிடங்களுக்காக புதிதாக ஆட்சேர்ப்பதற்கு பிரதமர் ஹருணி அமரசூரிய யோசனை சமர்ப்பித்திருந்தார். இந்த நிலையில் குறித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அரசு சேவையின் ஆட்சேர்ப்பு செயல்முறையை மீளாய்வு செய்து தேவைகள், முன்னுரிமைகள் மற்றும் கால வரையறையை இனங்கண்டு அது சார்ந்த அத்தியாவசியமாக மேற்கொள்ள வேண்டிய ஆட்சேர்ப்பு தொடர்பில் தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக பிரதமரின் செயலாளர் தலைமையில் அதிகாரிகள் குழு செயற்பட்டுள்ளது. ஒவ்வொரு அமைச்சும் தனது அமைச்சின் கீழுள்ள திணைக்களத்தின் நியமனம் மற்றும் ஏனைய நிறுவனங்களில் நிலவும் பதவி வெற்றிடங்களை பூர்த்தி செய்வதற்காக மேற்குறித்த குழுவுக்கு சமர்ப்பிக்கப்பட்டுள்ள கோரிக்கைகளை கருத்தில் கொண்டு 2025-11-14 தேதி அன்று நடைபெற்ற மேற்குறித்த அதிகாரிகள் குழு கூட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டுள்ள விதந்துரைகளுக்கு அமைய பின்வரும் ஆட்சேர்ப்புகளை மேற்கொள்வதாக பிரதமர் யோசனை சமர்ப்பித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. தற்போது நிலவும் பாதகமான வானிலை காரணமாக ஒத்திவைக்கப்பட்ட தரம் 12 மாணவர்களுக்கான 2025 பொது தகவல் தொழில்நுட்ப பரீட்சையை ஜனவரி 11ஆம் தேதியன்று நடாத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. பரீட்சை ஆணையாளர் நாயகம் இதனை அறிவித்துள்ளார். இடர் நிலைமைக்குட்பட்ட பாடசாலை பரீட்சார்த்திகள் தமது பரீட்சை நிலையங்களுக்கு செல்ல முடியாதிருப்பின் தமது பாடசாலை அதிபருக்கு அறிவிக்க வேண்டும். அதிபர்கள் தமது பாடசாலை பரீட்சார்த்திகள் இடர் நிலைக்குட்படுத்தப்பட்டிருப்பின் அது தொடர்பாக வலய கல்வி பணிப்பாளர், பரீட்சை ஆணையாளர் ஆகியோருக்கு அறிவிக்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் பேரிடரால் பாதிக்கப்பட்ட அனைத்து வழிபாட்டு தலங்களுக்கும் நிதியுதவி வழங்குவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற போது அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், பேரிடருக்குள்ளான அனைத்து வழிபாட்டு தலங்களையும் துப்புரவு செய்து சமய நடவடிக்கைகளை இயல்பு நிலைக்கு கொண்டு வர வேண்டும். இந்த நடவடிக்கைகளுக்கு உதவி வழங்குதல் பொருத்தமானது என அரசு தீர்மானித்துள்ளது. அதற்கமைய வழிபாட்டு தலங்களை துப்புரவு செய்து இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்காக 25,000 ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படும். அதற்கு தேவையான நிதி ஒதுக்கீட்டை புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார விவகார அமைச்சு ஒதுக்கீடு செய்வதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் என்ற ரீதியில் ஜனாதிபதி இதற்குரிய அமைச்சரவை பத்திரத்தை முன்வைத்துள்ளார். வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் புத்தளம் மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அத்துடன் மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் குருநாகல், அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும் வாய்ப்புள்ளது. அத்துடன் மேல் மற்றும் சப்ரகமுக மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் ஆங்காங்கே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என திணைக்களத்தின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சப்ரகமுக, மத்திய மற்றும் தென் மாகாணங்களிலும் சில இடங்களில் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படலாம். எனவே இடியுடன் கூடிய மழையின் போது ஏற்படக்கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. பிரித்தானியாவில் வேலை வாங்கி தருவதாக கூறி நபர் ஒருவரிடம் 30 மில்லியன் ரூபாவிற்கும் மேல் மோசடி செய்த ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாண குற்றப்புலனாய்வு பிரிவினரால் குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் யாழ்ப்பாணம் தாளியாடியைச் சேர்ந்த 48 வயதுடையவர் எனவும் தெரியவந்துள்ளது. பிரித்தானியாவில் வேலை வாங்கி தருவதாக கூறி 3,06,91,444 ரூபாய் கையொப்பமிட்டு வங்கிக் கணக்கில் வைப்பு செய்து மோசடி செய்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடம் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. பிரித்தானியா உள்ளிட்ட பல நாடுகளில் குடியேற்ற சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் பெருந்தொகை பணத்தை செலவு செய்து அங்கு சென்ற பலர் அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து தெரியாமல் தவித்து வருகின்றனர். இவ்வாறான நிலையில் வெளிநாட்டு ஆசை காரணமாக பெருந்தொகை பணத்தை கொடுத்து ஏமாறும் சந்தர்ப்பங்கள் அதிகரித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
பாதிக்கப்பட்ட தகுதியான ஒருவருக்கு அரசாங்க கொடுப்பனவு கிடைக்காமல் இருப்பதும் அதேவேளையிலே தகுதியற்ற ஒருவருக்கு கிடைப்பதும் சமூகத்திற்கு பல்வேறு பிரச்சினைகளை ஏற்படுத்தும் என யாழ்ப்பாணம் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்துள்ளார். கோப்பாயில் ஆரம்பிக்கப்பட்டுள்ள நடமாடும் சேவை ஆரம்ப நிகழ்வின் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அனர்த்த நிவாரண சேவைகள் திணைக்களத்தின் சுற்றறிக்கைகளின் அடிப்படையில் தகுதியானவர்களுக்கு உரிய கொடுப்பனவுகளை கிடைப்பதற்கு எவ்விதமான முறைப்பாடுகளும் மற்ற வகையில் கிராம மட்ட உத்தியோகத்தர்கள் நிவாரணம் மற்றும் கொடுப்பனவு செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும். கோப்பாயில் ஆரம்பிக்கப்பட்டுள்ள இத்தகைய நடமாடும் சேவைகள் மூலம் தேசிய ரீதியிலே கொழும்புக்கு சென்று பூர்த்தி செய்ய வேண்டிய தேவைப்பாடுகளை இங்கே பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ஏற்பாடு இங்கே மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு பிரதேசங்களிலும் மேற்கொள்ளப்பட்ட நடமாடும் சேவைக்குரிய தேசிய அடையாள அட்டைகள் தற்போது அந்த பிரதேச மக்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. இந்த பிரதேசங்களுடைய இந்த மாவட்டத்தினுடைய மக்களுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். பர்தா உடை அணிந்து சந்தேகத்திற்கிடமான முறையில் வீதியில் சுற்றித் திரிந்த பாடசாலை மாணவன் ஒருவன் பண்டாரவளை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். பதுளை பண்டாரவளை நகரத்தில் உள்ள விற்பனை நிலையம் ஒன்றுக்கு அருகிலேயே குறித்த மாணவன் பர்தா உடை அணிந்து சந்தேகத்திற்கிடமான முறையில் சுற்றித் திரிந்துள்ளார். பண்டாரவளை பகுதியைச் சேர்ந்த 15 வயதுடைய மாணவனே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட பாடசாலை மாணவனின் பெற்றோர் வெளிநாட்டில் உள்ளதால் மாணவன் தனது சகோதரி மற்றும் பாட்டியுடன் வசித்து வந்துள்ளதாக போலீஸ் விசாரணையில் இருந்து தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் சகோதரியும் பாட்டியும் வீட்டில் இல்லாத போது சகோதரியின் பர்தா உடையை அணிந்து வீதியில் சுற்றித் திரிந்ததாக மாணவன் போலீசாரிடம் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். தனக்கு பர்தா அணிய வேண்டும் என்ற ஆசை இருப்பதாகவும் தனது சகோதரி மேலதிக வகுப்புகளுக்கு சென்றபோது அவரது உடைகள், செருப்புகள் மற்றும் அழகு சாதன பொருட்களை மறைவான இடம் ஒன்றில் அணிந்து கொண்டதுடன் நகரம் முழுவதும் சுற்றித் திரிவதாகவும் அந்த மாணவன் போலீசாரிடம் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் பண்டாரவளை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.